வாழ்க்கையில் ஒரு முறை நடக்கிற விஷயங்களில் ஒன்று தான் கல்யாணம். அப்படி மற்ற நாடுகளை விட இந்தியாவில் தான் திருமணம் ரொம்ப கோலாகலமாகவும் திருவிழா போல நடக்கும். ஆனால் அப்படி நடக்கிற பெரும்பாலான திருமணம் ஆசைப்படாமல் விருப்பம் இல்லாமல் தான் நடக்குது. அப்படி நடக்கிற திருமணம் விவாகரத்தில் தான் முடியும். ஆனால் சிலர் அதையும் தாண்டி தப்பான அவசர யோசனையினால தவறான முடிவுகள் எடுத்துக்கிறாங்க. அப்படி கர்நாடகாவில் சில நாட்களுக்கு முன்னாடி சுனிலுங்கிறவங்களுக்கும் மோனிகாங்கிறவங்களுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. கல்யாணமாகி 2 வாரம் அந்த ஜோடி சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் வீட்டில் இருந்த மோனிகா காணாமல் போயிட்டாங்க. இதை தொடர்ந்து மோனிகாவை பல இடங்களில் தேடியும் அவங்க கிடைக்காதனால சுனில் போலீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. இந்நிலையில் 2 நாளைக்கு முன்னாடி அவங்க காதலன் விஷ்ணுவோட ஒரு விடுதியில் தங்கியிருந்த நிலையில் மோனிகாவை போலீஸாரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. காதலனோடு மனைவி ஓடிப்போன தகவல் கேட்ட சுனில் அதிர்ச்சி அடைந்த நிலையில் இது தொடர்பாக அவங்க 2 பேர் மேலேயும் complaint ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை எடுத்து மோனிகா மீது வழக்கு பதிவு செஞ்சு போலீஸார் அவங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.